மரியாதைக்குரிய பத்திரிகை மற்றும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி முன்னால் உட்காந்துருக்க வாழ்த்த வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் இன்னும் படம் பார்க்கலையே என்னமோ நினச்சிட்டு இருந்தேன். எல்லோரும் இனிமேல் தான் போட போகிறாங்கன்னா, ஆனால் சதீஷ் பார்த்துட்டார் அப்படின்னா. சதீஷ் அவர் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர். அவர் சமீபத்தில் பண்ண படம் வந்து ஹிந்தி கூட ரீமேக் ஆகுது அப்படிங்கிற அளவுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருந்தார். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா படங்கள் இப்போல்லாம் ரீமேக் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ரேராக தான் ரீமேக் ஆகுது. ரொம்ப நல்ல படங்கள் ரொம்ப நல்லா கலெக்ஷன் ஆச்சு அப்படின்னா தான் ரீமேக் ஆகுது. ஸோ அந்த மாதிரி ஹிந்தியில் பண்ண போகிறாங்கன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அவர் படம் பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக கரெக்டாக அவருடைய இது ஃபோட்டோகிராஃபி பற்றி, கேமராமேனை பற்றி சொல்லிட்டு இருந்தார், மியூசிக் பற்றி சொன்னார். அப்புறம் அந்த படமும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னார். ஸோ எனக்கும் முதல்ல எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிடலாம். இந்த ப்ரொடியூசர் சையத் அவர்கள், அதுக்கப்புறம் ஆர்ட் டைரக்டர் வந்திருக்காரு, கௌதம் கேமரா, இவர் மியூசிக் டைரக்டர், அப்புறம் ஆயிஷா, ஐஸ்வர்யா, அவங்களுக்கு நீங்கள் பிட்டு வில்லன் கேரக்டர் செஞ்சவர், என்னென்னா எல்லாத்துக்குமே என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ப்ரொடியூசர் இவர் டைரக்டர் வந்து சந்தோஷ் அவர்கள் வந்து இன்வைட் பண்ணும்போது சும்மா என்ன கதை என்னன்னு சொல்லி ஜென்ரலாக படத்தை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி கேட்கும்போது இது ஒரு லேடிஸுக்கான சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவுட்லைன் சொன்னார். அவர் முன்னால் எங்காவது ஒர்க் பண்ணியிருக்காரா என்னன்னு சொல்லிட்டு யாராவது வந்தாலும் கேட்பல, யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க என்ன அப்படின்ட்டு. இல்லை சார், எனக்கு சினிமாவில் இருந்த ஆர்வத்தில் படங்களை பார்த்து நானே கற்றுக்கிட்டேன், நடிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்தது, அதுக்கப்புறம் டைரக்ஷன் பண்ணலான்னு சொல்லி டைரக்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. அப்போ அந்த அவுட்லைன் சொல்லும்போது வந்து ரொம்ப தெளிவாக சொன்னார். அது சட்டம், போலீஸ், காவல்துறை, நீதித்துறை இது சம்மந்தப்பட்டதாக இருந்தது அந்த சப்ஜெக்ட்டு.
நீட்டாக தெளிவாக சொன்னார். புதுசாக பண்ண போகிறது யார்கிட்டையும் ஒர்க் பண்ணாமல் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அவர் சொல்கிற நேரேஷனில் வந்து அவர் எவ்வளோ அழகாக சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே என்னால் ஊகிக்க முடிஞ்சது. அவர் மட்டும் இல்லை, அவர் கூட சரவணன் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வந்தார். இவர் சொல்லிகிட்டு இருக்கும்போது நடுவு நடுவில் அவரும் பூந்துட்டு சில இடங்களில் இவர் தண்ணி குடிக்கிற கேப்பில், ஃபோன் பேசுகிற கேப்பில் எல்லாம் வந்து அவரும் படத்தை பற்றியும் மற்ற விஷயத்தை பற்றியும் சொல்லிட்டு இருந்தார். அவர் எவ்வளோ நாலேஜோடு இருக்கார் சினிமாவில் அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. அது எல்லாத்த விட பெரிய ஆச்சரியம், ப்ரொடியூசர் சையத் வந்து ஆரம்பித்தார் பாருங்கள் கதையை பற்றி. ஸோ வெறும் பணம் போட்டு படம் பண்ணுற தயாரிப்பாளராக மட்டும் இல்லாமல் அவரும் இந்த கதை என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெளிவாக வந்து இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அதை தான் கேமராமேன் வந்து யாரோ பேசும்போது சொல்லிட்டாங்க, எல்லாருமே கதையை பற்றி பேசிட்டாங்க, இனிமேல் நான் அதை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தொழில் ரீதியாக சில விஷயங்கள் சொன்னார். டே எஃபெக்ட்டுக்கு என்ன கேமரா யூஸ் பண்ண, எதை வச்சு ஷூட் பண்ண, நைட் எஃபெக்ட்டுக்கு அதுக்கு காரணங்கள் அது இதெல்லாம் சொன்னார். ஸோ சதீஷ் அவர்கள் பர்டிகுலராக வந்து கேமராமேனை வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரும்போது எனக்கும் படம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆர்வமாக இருந்தது. இது க்ரைம் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடித்தது. நான் அதிகமாக படம் பண்ண முடியல. நான் வந்து விடியும் வரை காத்திரு பண்ணேன், அப்புறம் ஒரு கைதியின் டைரி, இதுதான் ஸ்கிரிப்ட் பண்ணேன். பாக்கி பூராமே ஃபேமிலி ஓரியன்டாக பண்ணேன். ஆனால் எனக்கு உண்மையிலே பிடித்தமானது அப்படிங்கிறது வந்து க்ரைமு. நான் சினிமா பார்க்குறத விட க்ரைமு, ஆக்ஷன் இது மாதிரி இருக்கிற படங்கள் தான் நான் நிறைய பார்ப்பேன். அதை ரொம்ப லைக் பண்ணுவேன். ஏன்னா அது செய்கிறதும் கஷ்டம். இவர் முதல் படமே வந்து சந்தோஷ் வந்து எப்படி ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கும் போது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அந்த க்ரைமுக்கு அப்படிங்கும்போது அதுக்கு கொஞ்சம் தனிப்பட்ட ஒரு இதெல்லாம் வேணும், அதை ஸ்கிரிப்ட் பண்ணுறது, சீன் பண்ணுறது அதெல்லாம். ஸோ அவர் ரொம்ப தைரியமாக வந்து இது பண்ணியிருக்காரு. ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப வருஷம் முன்னால் சினிமாவுக்கு வந்த புதுசில் நான் பார்க்கல. ஆனால் என் கூட அசிஸ்டண்ட்டு இதில் குழுவில் வந்து ஸ்டோரி டிஸ்கஷன் எல்லாம் உட்காந்துருப்பாங்க. கலைஞான சார், கனகசன் மூவா, இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ரொம்ப சீனியர்ஸு. அம்மாரா இவங்கெல்லாம் உட்காந்துருக்கும்போது ஏதாவது அவங்க சர்வீஸுக்கு சில படங்கள்லாம் சொல்லுவாங்க. அதில் கனகசண்முகம் சார் ஒரு க்ரைம் சப்ஜெக்ட் சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது இன்னும் மனசில் அப்படியே பதிவாயிருக்கு. என்னென்னா ரெண்டு பேர் அக்கா தங்கச்சிங்க. அதில் ஒருத்தி வந்து நல்ல ரிச்சு, நல்ல பணக்காரி ஆகிட்டா. இன்னொரு தங்கச்சி வந்து கொஞ்சம் சுமாராக தான் அவளுடைய சூழ்நிலையில். அவள் எங்கேயோ தனியாக இருக்கிறா, ஐயோ அக்கா ஒரு இடத்துல இருக்கிறா. ஆனால் அக்கா வந்து எவ்வளோ பணம் இருந்தாலும் எவ்வளோ வசதி வந்தால் கூட தங்கச்சியை வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன செய்யணுமோ என்ன ஹெல்ப் பண்ணணுமோ எல்லாமே பண்ணி தங்கச்சியை நல்லா கவனிச்சிட்டாங்க. இருந்தாலும் மனிதனுக்கு ஒரு பெரிய ஒரு வீக்கான ஒரு சமாச்சாரங்கிறது பேராசை. இப்போ அக்கா என்ன செஞ்சாலும் அந்த தங்கச்சிக்கு வந்து அவ இடத்துல நம்ம இல்லையே, நம்ம அந்த பணக்காரி போய் நம்ம இல்லையே அப்படிங்கிறது வந்து அவளுக்கு எப்பவுமே என்ன ஹெல்ப் பண்ணால் கூட அது ஒரு சின்ன அவளுக்குள்ள ஒரு இதாக இருந்துட்டு இருந்தது. இந்த இடத்துல நம்ம இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு. அதில் என்னென்னா ரெண்டு பேரும் ட்வின்ஸாக இருக்கிறதுனால அச்சு அசப்பில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, பேச்சு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க ரிலேஷனே சில நேரங்களில் தடுமாறுவாங்க, இது யார் அக்கா யார் தங்கச்சின்னு கூப்பிட்றதுல வந்து ஒரு கன்ஃபியூஷன் அவங்களுக்குள்ள. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒரு ஒற்றுமை இருக்குது. அப்போ அவளுக்கு ஒரு தப்பான ஒரு எண்ணம் வருது, அக்கா இல்லைன்னா நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா யார் நம்மளை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து அக்காவை ஏதாவது பண்ணிவிட்டு நம்ம அந்த இடத்துல வந்து உட்காந்துடுறோம்னு சொல்லிட்டு அந்த செக்கில் கையெழுத்து போடுறது முதல் கொண்டு எல்லாமே வந்து அவள் ப்ராக்டிஸில் வந்து எல்லாம் இருந்துட்டு இருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது, யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாதுங்கிற அளவுக்கு. அப்போ ஒரு தடவை வந்துட்டு அக்காவை வந்து பார்த்துட்டு எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி ஊருக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் திடீர்னு மிட் நைட்டில் யாருக்குமே தெரியாமல் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி ஏதோ ஒரு அர்ஜென்ட் மேட்ருங்கிற மாதிரி வந்து அக்காவை மர்டர் பண்ணி அந்த பாடி எங்கேயோ மறைச்சி இது பண்ணி விட்டு இவ வந்து இவ தான் அக்கா அப்படிங்கிற மாதிரி அடுத்த நாள்லேருந்து அங்கேயே இருந்துடுவாள். ஸோ யாருக்கும் எந்த சந்தேகம் வரல. அந்த அளவுக்கு வந்து அவள் பக்காவாக வந்து அக்கா மாதிரியே எல்லாமே ப்ரிட்டெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாமே செக்கு கையெழுத்து போடுறது அது இது எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருந்ததுனால யாருக்குமே எந்த சந்தேகம் வராது. அப்போ திடீர்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வருவார். வந்து அவர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கேட்பார், இந்த மாதிரி உன் அக்கா எங்கே அப்படின்னு. இல்லை நான் தான் அக்கா அப்படின்னு இவ சொல்லுவாள். இல்லை இல்லை அக்கா எங்கேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை இல்லை நான் தான் அக்கா, உனக்கு என்ன சந்தேகம், எதில் சந்தேகம் அப்படின்னு. அப்படின்னா அப்போ ஒன்றும் இல்லை ஒரு விஷயம் அண்டு என்னென்னா, உங்கள் அக்கா வந்து ஒருத்தரை கொலை பண்ணிட்டா, அதுக்கு எல்லா எவிடன்ஸ் இருக்குது, அதனால் அக்காவை தான் தேடிட்டு வந்தேன் நான் அதனால் நீ உட்காண்ட்ருக்க. அதனால் இப்போ ரெண்டு விஷயம். ஒன்று, நீ தான் அக்கான்னா அந்த கொலைக்கு எல்லா எவிடன்ஸ் இருக்குது, நீ அரெஸ்ட் ஆகிக்கிற, நீயே சரண்டர் ஆகிக்கோ. இல்லை நீ தங்கச்சி அப்படின்னா உங்கள் அக்கா எங்கே, அக்காவை என்ன பண்ண? ஸோ அக்கா கண்டிப்பாக நீ கன்ஃபார்மாக அவளை கொலை பண்ணிட்ட. ஸோ அதனால் நான் வெளியே வெயிட் பண்ணுறேன். ஒன்று அக்காவுன்னா அக்காவை பண்ண கொலைக்காக வந்து சரண்டர் ஆகிக்கோ, இல்லை தங்கச்சின்னா அக்காவை கொலை பண்ணதுக்காக வந்து சரண்டர் ஆகிக்கோ, நான் வெளியே உனக்கு டைம் கொடுக்குறேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் யோசிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ இந்த கதை வந்து 50-60 வருஷத்துக்கு முன்னால் நான் கேட்டது. ஸோ அப்போவே எந்த அளவுக்கு அவங்க புத்திசாலித்தனமாக திங்க் பண்ணி இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அந்த க்ரைமுங்கிறது எவ்வளோ வித்தியாசமான க்ரைமு, எப்படி கதையை வந்து இப்படி திங்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதே மாதிரி இதில் சட்டம், லாயர் அது இதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நிறையா வருது. எனக்கு சின்ன வயசுல எல்லாம் வந்து இந்த கோர்ட்டில் அந்த கோர்ட்டுக்கிட்டலாம் போட்டு அந்த இதெல்லாம் கட்டிக்கிட்டு your honour அப்படின்னு சொல்லிட்டு லாயர்கள்லாம் பேசும்போது பார்த்தா எனக்கு ரொம்ப அது ஒரு பெரிய ஹீரோ மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால் நம்ம லாயருக்கு தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில் ஆசைப்பட்டேன். அப்புறம் பார்த்தா சூழல்கள் அது படிக்க முடியல. அப்புறம் கடைசியில் எதுவுமே டிகிரிக்கே படிக்க முடியல போச்சு. அது வேறு, பிஎஸ்சியே ஃபெயில் ஆகி வந்துட்டோம். இந்த லாயர் அப்படின்னு சொல்லும்போது சினிமாவில் வந்து திருடன் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக என்னென்ன பாதுகாப்பு பண்ணி வச்சுருந்தாலும் அதை வந்து எல்லாத்தையும் தாண்டி எப்படி வந்து திருடிட்டு போகிறான் அல்லது ஒரு தப்பு பண்ணிட்டு போகிறான், க்ரைம் பண்ணிட்டு போகிறான் அப்படிங்கிறது அவனுக்கு அதுக்கு ஒரு புத்திசாலித்தனம் வேணும். இது எல்லாம் தாண்டி போலீஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வருது. வந்து அவங்க உள்ளே வந்து இது எப்படி இந்த எவன் இப்படி திருடிட்டு போயிருப்பான், எந்த வழியாக வந்திருப்பான், எந்த வழியாக இப்படி பண்ணியிருப்பான், அதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து மண்டை உடச்சி கடைசியில் கரெக்டாக கண்டுபிடிச்சி போலீஸ் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு பெரிய மூளை வேணும். இதை ரெண்டையும் தாண்டி அதுக்கப்புறம் வந்து இந்த திருட மூளையே கெட்டிக்காரத்தனம், அதை கண்டுபிடிக்கிறது போலீஸ்காரர் அதோட கெட்டிக்காரத்தனம். கடைசியில் அதுக்கப்புறம் லாயர்கிட்ட போவாங்க. அவர் இந்த கேஸை வாங்கிட்டு அவர் கேட்பார், என்ன பண்ண ஏது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, இவன் இப்படி தான் தப்பு பண்ணிட்டான் அது பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லும்போது, இவன் திருடினதில் எப்படி, இவன் பிடிச்சது எதை வச்சு பிடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இதை உடைக்கிறதுக்காக லாயர் அவருடைய மூளையை பிரயோகப்படுத்துவார். அது இதை விட கிரேட்டு. இருக்கிறது இல்லைன்னு பண்ணிடுவார், இல்லைங்கிறது இருக்கிறதுன்னு சொல்லி பண்ணிடுவார். ஸோ அந்த லாயர் மூளைங்கிறது இது ரெண்டு விட வித்தியாசமான ஒரு பிரெயின். ஒரு கேஸ் வந்து ஒருத்தன் பட்ட பகலில் வந்து வெட்டியிருக்கான், எல்லோரும் பார்த்துருக்காங்க, எல்லா எவிடன்ஸும் கரெக்டாக இருக்குது. கடைசியில் வந்து யாருனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அவனுக்கு ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவன் வந்து யாரோ ஒருத்தர் வந்து இந்த லாயர் எப்படி அவர் எப்படியா வெளியே கொண்டு வந்துடுவார் அப்படின்னு. அப்போ அவன் கூட இருக்கவங்களுக்கு யாருக்குமே நம்பிக்கை இல்லை, இந்த லாயர் எப்படி வெளியே கொண்டு வர முடியும், எல்லோரும் விட்னஸோடு பார்த்துட்டாங்க, பக்கத்துலேயே நடந்தது, இதுக்கு சான்ஸே இல்லையே அப்படின்னா, இல்லை இல்லை அப்படின்னா அவர் கொஞ்சம் ஃபீஸ் அதிகமாக கேட்பார், ஆனால் கண்டிப்பாக வெளியே கொண்டு வந்துடுவார் அப்படின்னு. அப்புறம் போனால் ஒரு 25 லட்சம் கொடுத்தீங்கன்னா கொண்டு வந்துடுறேன் நான் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் யாருக்கும் நம்பிக்கை இல்லை, இல்லை கண்டிப்பாக கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து கோர்ட்டை வந்து வாதாடும்போது அவர் வந்து என் ஆள் கொலை பண்ணான்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு வந்து ஒரு அருவாளை கொண்டு வந்து வச்சுருக்காங்க, அதனால் ஒரு half an hour 1 hour time எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் தீர்ப்பு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஜட்ஜுக்கிட்ட அந்த அருவாள் எடுத்துகிட்டு போய் கரெக்டாக வெட்டினாள் அவருடைய பிளட்டு தானா அப்படின்னு சொல்லி அந்த செக் பண்ணிட்டு வந்து சொல்லுங்கள் அப்படின்னா, ஒரு 1 hour கழித்து வந்து அதில் இருந்த ரத்தம் மனுஷ ரத்தமே இல்லை, ஆடு வெட்டி அந்த ரத்தம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லி ரிப்போர்ட் வந்துடுச்சு. இவர் என்ன பண்ணாருன்னா, டிபார்ட்மெண்ட் ஆளுக்கு இவ்வளோ லட்சம் வாங்கினார் இல்லையா, அதை பாதுகாப்பாக வச்சுட்டு போன போலீஸ்காரன் அவனுக்கு ஒரு 5 லட்சத்துக்கு கொடுத்து அதை ஒரு 1 ஹவருக்கு மட்டும் கொண்டு வந்துட்டு அப்புறம் மறுபடியும் திருப்பி கொண்டு போய் வச்சிடலாம் கொடுன்னு சொல்லி அதை வாங்கிட்டு வந்து க்ளீனாக அதை க்ளீன் பண்ணிவிட்டு ஆட்டை வெட்டி அந்த ரத்தத்தை வந்து இது பண்ணதுக்கப்புறம் கொண்டு போய் உள்ளே வச்சிரு அப்படின்னு சொல்லி அதை மாற்றிட்டார். ஸோ அவ்வளோ பணம் 25 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி கேட்டவர் வந்து எவ்வளோ புத்திசாலித்தனமாக அந்த அருவாளையே வந்து இது மனுஷ ரத்தமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பண்ணியிருக்காரு. அப்படிங்கும்போது அந்த லாயருக்கு உண்டான அந்த பிரெயின் அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாத்த விட இன்னொன்று பாருங்கள், திருடன் கெட்டிக்காரன், அதுக்கப்புறமா வந்து போலீஸ் அதை விட கெட்டிக்காரன், லாயர் அவங்க எல்லாத்த விட கெட்டிக்காரன். ஆனால் இதையெல்லாம் தாண்டின ஒரு கெட்டிக்காரத்தனம் அந்த மூளை இருந்தால் தான் ஒரு ரைட்டர் ஆக முடியும். ஏன்னா அந்த மூணையுமே கிரியேட் பண்ணுறது இவன் தான். போலீஸ் திருடனையும் இவன் தான் கிரியேட் பண்ணி ஆகணும், எப்படி திருடுறான்னு, போலீஸ் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கிறது இவன் தான் கிரியேட் பண்ணணும், லாயரை எப்படி ஆர்கியூ பண்ணுறாருங்கிறதும் ரைட்டர் தான் கிரியேட் பண்ணணும். அப்படிங்கும்போது இந்த ரைட்டருங்கிறவன் எல்லாமே தாண்டி அவன் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அதுக்கு வந்து நாலேஜ் இருக்கணும். அதனால தான் க்ரைம் செய்யும்போது வந்து எவ்வளோ கேர்ஃபுல்லாக வந்து க்ரைம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சப்ஜெக்ட்டுகள்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிப்போச்சு, வெப் சீரிஸு அது எல்லாமே நிறையா பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா எல்லாமே ஏதாவது ஒரு க்ரைமு அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க என்ன அப்படிங்கிறது அதை ஃபாலோ பண்ணியே போகுது. அது என்னென்னா படம் பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும் அந்த மாதிரி கதைகள் பண்ணும்போது. ஸோ இப்போ என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது கூட ஒரு 2 படத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தார், அவசியம் பாருங்கள் இந்த படங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து க்ரைம் வந்து இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு படம் இந்த Justice For Jeni, அதை வந்து அதை தான் கிரைமாக அதை வந்து மெயினாக வச்சுட்டு பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு தப்பு நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு, கதையில் வந்து இது பண்ணுச்சு. அதை வந்து அந்த தப்பை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு அதை அந்த கேஸை மறுபடியும் எடுத்து ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கதை வந்து ஒரு அவுட்லைனில் கேள்விப்பட்டேன். ஸோ கதை வந்து கேட்டப்பவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இப்போது சதீஷ் அவர்களெல்லாம் சொன்னதுக்கப்புறம் பார்த்தா எப்போ படம் போடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ அவசியம் இந்த மாதிரி படங்கள் வந்து இது யார் எவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்க, எவ்வளோ ஃபெமிலியர் அப்படிங்கிறத விட சப்ஜெக்ட் நல்லா இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக படம் பார்க்குற எல்லாத்துக்குமே அது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கும். ஸோ அதனால் இந்த படத்தை நானும் எதிர்பார்த்துட்ருக்கிறேன். கண்டிப்பாக பத்திரிகையாளர்கள்லாம் வந்து இந்த மாதிரி அது எல்லாமே பொதுவாக நீங்கள் வந்து படங்களுக்கு வந்து பத்திரிகை மற்றும் டிவி ஊடக நண்பர்கள் அவங்க வந்து கொடுக்குற அந்த ஃபஸ்ட்டு பேஸாக அவங்க வந்து ஓப்பனிங்கை வந்து பார்த்துட்டு அவங்க சொல்கிறத வச்சு, ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கும் சினிமா பார்க்குறவங்க ரிவ்யூ எல்லாம் என்ன வந்திருக்குப்பா பார்த்துட்டு போகலாம், சும்மா அனாவசியமாக காசு செலவு பண்ண வேண்டாம் அப்படிங்கிற லெவலில் தான் இருக்காங்க. அதனால் எல்லாருமே வந்து அந்த ரிவ்யூக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுடைய ரிவ்யூங்கிறது வந்து இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நல்ல படங்களுக்கு கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுக்குற அளவுக்கு இருக்கணும். அதை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த டீமுக்கு எல்லாத்துக்குமே வந்து அட்வான்ஸாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சதீஷ் படம் எப்படி ஹிந்திக்கு போச்சு அதே மாதிரி வந்து இவருடைய படமும் இந்த படமும் வந்து ஜஸ்டிஸ் ஃபார் ஜென்னியும் வந்து கண்டிப்பாக அடுத்த லாங்குவேஜ்லாம் இப்போவே பை லாங்குவேஜ்லாம் எடுத்துக்க எனக்கு தெரியாது, நான் தமிழ் தான் அப்படின்னு. அப்புறம் என்னடா ஒரே கேரளா வாடையாக இருக்குது, எல்லாருமே மலையாளத்தில் கொஞ்சம் பேசுகிறவங்களாம் நிறையா பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் கேட்டால் ஒருத்தர் பேசும்போது தான் தெரிஞ்சது பை லாங்குவேஜில் தான் பண்ணியிருக்காங்க, தமிழ் அண்ட் மலையாளம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் அடுத்தது வந்து அடுத்த லாங்குவேஜுக்கெல்லாம் கூட இந்த படம் வந்து ரீமேக் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.